எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபாய் செலவனாலும் பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அதை தீரதுக்கு முன்னாடி ஊர விட்டு இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் கவர்னர் போறாரு போன தடவை தான் போலீஸ் போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து திரையில உட்காந்து வச்சுட்டால போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே

இதை பாருங்க கவுண்டர் கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா நாங்க சொன்ன வழி தான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொண்டேன் நான் தான் கொண்டேன் தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டர் என்ன வைக்கலையா இதுக்கு ஒரு வழியே இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டர் என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லு வச்சுங்க எங்க போல நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா உங்க பண்டாடி ஜாமீன்ல எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில தான் இருக்கு அதனால அவங்களே போய் பாருங்க நான் சொன்னதுல என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதுதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க பெருமைப்படுறேன் ஒன்றரை கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் இப்ப நடந்துட்டு இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க நீங்க சின்ன கவுண்டர் தானே ஐயா உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது அண்ணா உங்ற எனக்கு நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்களை படவே கூடாது நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்ச வரல தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க ஊர் பிரச்சனை எல்லாம் தீத்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு ரொம்ப நல்லதுங்க அண்ணா பொலிஸாரு நேரமாச்சின டே போன கவன திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்தா கொள்ளி போறதான வரணும் அய் ஆப்பா ஏய் ஊருக்கே நீர் சொல்ல குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஊர் ஜனங்கெல்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு திங்கிறேன்டா டேய் பெத்தம்மா உடனே நான் வேலைன்னா பெஸ்ட் தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா நடுவுல நீ யாரா

இடத்தை விட்டு எடுத்துட்டு பொழுது சாஞ்சிட்டு இருக்கு இந்த ஊர்ஜனங்களை யாராவது ஒருத்தர் அந்த விஷத்தை நீ எடுத்து கொடுங்களா இப்ப நீங்க எடுத்து கொடுக்குறீங்களா இல்ல நானே எடுத்து கொடுக்கட்டா

அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கிடலாம்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க ஏ எனக்கு சூடு சுரண இருக்குடா அதனால தான் எங்க ஊர் அயோக்கிய துணிய துவைக்க மாட்டேன்னு உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்ன நம்பி எவன்டா துணி போட்டா இவர் இவ்ரா ஓ இவ்ரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு முதல் சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரே சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்கிட்ட சலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துக்காதீங்கடா ஐயோ எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாத சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மட்டம் மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலா காலையில எடுத்துக்கொன்னே வெத்தலை பார்க்க நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்துட்டு போய் வித்துடலாண்ணா என்ன ஓமாண்ணா போடா அண்ணே எடுத்துக்கிட்டீங்க போடாண்ணா ஐயாயோ விக்கிறேன் எத்தனை நாளைக்கு இந்த கருன்னு பாக்குறேன் என்னன்ன நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளே ஒரு ஆதரவு தருது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்பு என்ன உழைப்பு